ஸோ பாலிட்டிக்ஸ் இஸ் எசென்சியலி காம்ப்ரமைஸ் இதை வந்து நம்ம எப்பவுமே புரிஞ்சிக்க முடியும் ஏன்னா இதுக்கு நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்திருக்கு அப்போ போலீஸ் ஆஃபீஸராக பார்த்தீங்கன்னா ஒரு டெசிஷன் எடுக்கும்போது கருப்பு வெள்ளை சரியில்லை சரி அவ்வளோதான் ரெண்டே விஷயம்தான் தான் உங்கள் கையில் ஒரு லா புக் இருக்கு இந்தியன் பீனல் கோடு புக் இருக்கு பார்க்குறீங்க நீ தப்பு செஞ்சிருக்கே நீ தப்பு செய்யலை இரண்டே டெசிஷன் தான் உங்களுக்கு ஸோ உங்கள் ஆஃபீஸ்லேருந்து போனால் ஐம்பது சதவீதம் உங்களை பாராட்டுவாங்க ஐம்பது சதவீதம் உங்களை திட்டிட்டு போவாங்க ஏன்னா ஐம்பது சதவீதத்துக்கு மட்டும்தான் நீங்கள் தீர்ப்பு கொடுக்க முடியும் நியாயம் கொடுக்க முடியும் சோ பட் நீங்க அரசியல்வாதியா மாறினதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு கஷ்டமான மூன்று ஆண்டுகள் கடந்த மூன்று ஆண்டுகள் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு நாற்பது வயசு ஆச்சுங்க முதல் முப்பத்தி ஏழு வயசு நான் டெசிஷன் மேக்கிங் சிம்பிளா இருந்த ஒரு எனக்கு என்னை கடந்த மூன்று ஆண்டுகளாக தான் நான் கஷ்டப்பட்டு ஒரு சேர்ல உட்காந்துருக்கேன் பல நேரத்தில் நானே யோசிப்பேன் இந்த அரசியல் இருக்கணுமா ஷுட் பி கண்டினியூ டு பி இன் பாலிடிக்ஸ் இந்த சேரல் நாம் இருக்கணும் காரணம் உங்க மனசுல டெய்லி அந்த சஞ்சல இருக்கும் யூ ஹவ் டு மேக் லாட் ஆஃப் காம்ப்ரமைசஸ் டு ஸ்டே இன் பாலிடிக்ஸ் டு கண்டினியூ இன் பாலிடிக்ஸ் டு டூ பாலிடிக்ஸ் ஒரு சாதாரண மனிதனை போல எது எடுத்துரிஞ்சு பேச முடியாது சாதாரண மனிதனை போல வாழ்க்கையில கருப்பு வெள்ளை அப்படின்னு பார்க்க முடியாது ஒரு சாதாரண மனிதனை போல இவன் சரி இல்லை இவன் சரின்னு நம்ம சொல்ல முடியாது நம்ம மேல ஒரு பிரச்சனை நம்மளை தவறா புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தவங்க திட்டுறாங்கன்னா கூட பொறுத்துக்கணும் ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் பதில் சொல்ல ஆரம்பிச்சா நான் காலையில இருந்து நைட்டு வரைக்கும் பதில் மட்டும்தான் சொல்ல முடியும் அல்லது நம்மளைய பத்தி அபாண்டமான குற்றச்சாட்டுகள் ஒரு பத்திரிகையில வருதுன்னா அதையும் படிக்கணும் அதுக்கும் ரியாக்ட் பண்ணக்கூடாது கம்முன்னு இருக்கணும் அல்லது கட்சிக்குள்ள நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியில உங்களை பற்றி ஏதாச்சும் ஒரு கருத்துக்கள் சொல்றாங்கன்னா அதையும் பொறுமையா கேட்டுக்கணும் அதுக்கும் நீங்க ரியாக்ட் பண்ணக்கூடாது இந்த பக்குவம் எல்லாருக்கும் வரணும் அவசியம் இல்லை அது பக்குவம் இருக்கிறனால நான் நல்ல மனிதர்னு அவசியம் கிடையாது இன்னைக்கு யாரெல்லாம் இந்த அரசியலை பார்த்துருக்கீங்க அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறீங்க இதுதான் உங்களுக்கு வைக்கக்கூடிய முதல் பரீட்சை இது டெஸ்ட் ஆஃப் ஃபயர் மாதிரி சுதர்ஷன் அவங்க பேசினாங்க ரமேஷ் அண்ணன் வந்த அண்ணா சூப்பர் மாநகர் மாவட்டம் உங்களுக்காக தன்னுடைய கையை வரவேற்று காத்திருக்குன்னு சொல்லி சொல்லிட்டாங்க ஆனால் தலைவரே சொன்னதுக்கு அப்புறம் நாம ரெடி ஆயிட்டோம் தலைவர் வந்து ரொம்ப என்கரேஜிங்கா இருக்காங்க நாம் அரசியலில் போய் சேரணும் இதெல்லாம் நீங்கள் அரசியல்ல சேர்ந்த பிறகு நடக்கக்கூடிய விஷயங்கள் அரசியல்ல சேர்ந்த பிறகு நடக்கக்கூடிய விஷயங்கள் அதுவும் பாரதிய ஜனதா கட்சியில நாங்கள் அடிக்கடி என்ன சொல்லுவோம் அப்படின்னா பிஜேபி கட்சியில் நீங்க சேர்ந்தீங்க அப்படின்னா இந்த கட்சியை பொறுத்தவரை ஒரு வித்தியாசமான ஒரு கட்சி தேசத்தை முதன்மைப்படுத்தக்கூடிய கட்சி தஸ் நோ கொஸ்டின் ஆஃப் சம்படி கேன் மேக் மணி இன் பிஜேபி அதனால் இங்கே எல்லோரும் தன்னுடைய தனிப்பட்ட ஒரு இன்பமாக இருக்கட்டும் தனிப்பட்ட நிம்மதியாக இருக்கட்டும் தனிப்பட்ட சொத்தாக இருக்கட்டும் அது இழந்து தான் பாரதிய ஜனதா கட்சியில் எல்லாருமே பயணம் பண்ணியிருப்பாங்க நீங்க பழைய எடுத்து கடந்த ஒரு நாற்பது ஆண்டு கால வரலாற்று எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சியில் சேர்ந்து ரியல் எஸ்டேட் பண்ணி அதன் மூலமா சம்பாதிக்கலாம் இந்த கட்சியில் வேலை இல்ல இந்த கட்சியில் சேர்ந்த நாள் நமக்கு யாராச்சும் வந்து கமிஷன் கொடுப்பாங்களா இந்த கட்சியில் அந்த வேலை இல்லை அதனால இந்த கட்சியினுடைய தலைவர்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எதையாச்சும் இழந்திருப்பாங்க இருந்து சொத்துல இருந்து நிறைய பேர் வித்தெல்லாம் அந்த கட்சிக்கு வந்து செலவு பண்ணியிருக்காங்க அப்படிப்பட்ட ஒரு நோபுலான கட்சி அதனால தான் கட்சிக்கும் இல்லாத ஒரு ஆன்மா பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது காரணம் இருக்கக்கூடிய மனிதர்கள் அப்படிப்பட்டவர் தான் தன்னுடைய செல்வத்தை எல்லாம் நிம்மதியெல்லாம் பொருளை எல்லாம் இழந்து இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அன்பர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் அதிகமா இருக்கிறனால திஸ் பார்ட்டி ஸ்பிரிட் அதனால இன்னைக்கு பாலிடிக்ஸ் வரணும் வாலண்டியர்ல இருந்து நான் அரசியலுக்கு நான் ஒரு கால் எடுத்து வச்சுட்டேன் வரணும்னு நினைக்கிறவங்க முதல்ல உங்களுக்கு தேவை பொறுமை பேஷன்ஸ் இரண்டாவது உங்களுக்கு தேவை சகிப்புத்தன்மை மூன்றாவது உங்களுக்கு தேவை காம்ப்ரமைஸ் ஏன்னா டெமோக்ரஸியில இந்த மூன்றும் மிக மிக முக்கியம் பொறுமை வேணும் சகிப்புத்தன்மை வேணும் காம்ப்ரமைஸ் வேணும் அதாவது சில விஷயங்கள் நீங்க செய்ய முடியாது அது ரெண்டு வருஷம் கழிச்சு தான் செய்யலாம் சரி ஓகே ரெண்டு வருஷம் கழிச்சு பண்ணிக்கலாம் பத்து விஷயங்கள் செய்யணும்னு வருவீங்க ஆனா அஞ்சு விஷயம்தான் இந்த வருஷம் செய்ய முடியும் அந்த விஷயம் இந்த வருஷம் பண்ணணும் இப்ப நீங்க ஐயாவுடைய பிரச்சனை யோசிச்சு பாருங்க இப்ப நம்ம பேசிட்டோம் இப்ப மோடி அவர்கள் பத்து ஆண்டுகள் இந்த நாட்டை எப்படி நடத்தி இருப்பாங்கன்னு அவருடைய ஒரு உதாரணத்தை சொல்லி இந்த மாதிரி மோடியாக்கு எத்தனை பரிச்சை வந்திருக்கும் எத்தனை சட்டத்தை கொண்டு வரணும் உதாரணத்துக்கு ஆர்டிகல் த்ரீ செவன்டி எடுத்துக்கோங்க அது முதல் எங்க கொண்டு வந்தாங்க ராஜ்யசபால கொண்டு வந்தாங்க ஏன் ராஜ்யசபால நமக்கு மெஜாரிட்டி இல்ல ராஜ்யசபால கொண்டு வந்துதான் லோக்சபாக்கே போச்சு நம்ம லோக்சபா போய் ராஜ்யசபா போகல அதனால் மோடி அவர்களுடைய வாழ்க்கையை ரொம்ப உன்னிப்பா இன்னும் நீங்க படிக்க ஆரம்பிச்சு கவனிக்க ஆரம்பிச்சுன்னா உங்களுக்கு தெரியும் அந்த அந்த போய் அ அது காட்டு அவர் கையாளணும் கேட்கணும் அதை தாண்டி அவருடைய இலக்கு இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை இலக்கில் அவருடைய பயணம் இருக்கு அது எப்படி வேணாலும் மக்கள் மாத்தி பேசுவாங்க உதாரணத்துக்கு மணிப்பூர் எடுத்துங்க மணிப்பூர்ல நடந்திருக்கக்கூடிய கில்லிங்ஸ் இரண்டாயிரத்தி நான்குல இருந்து பதினான்கு வரை நீங்க எடுத்துக்கிட்டு இரண்டாயிரத்தி பதினான்குல இருந்து இருபத்தி நான்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒண்ணுதான் இருக்கும் பிஜேபி ஆட்சிக்கு அதற்கு முன்னாடி நடந்த காங்கிரஸ் ஆட்சிக்கும் ஆர்ம்டு போர்ஸஸ் ஸ்பெஷல் பவர்ஸ் ஆக்ட் என்ன வந்து இந்த மாதிரி ஆனா ஒரு ட்விஸ்ட் பண்ணி சொல்லும்பொழுது சில இடத்துல அதை பொறுமையாக கடந்து செல்ல வேண்டிய காலம் நமக்கு இருக்கு அதே போல எதிர்கட்சிகள் நீங்க என்ன கொண்டு வந்தாலும் கூட அதை மாத்தி தான் சொல்லுவாங்க சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு அதையும் கடந்து போக வேண்டியது இருக்கு அதனால நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது இதையெல்லாம் தாண்டித்தான் மோடிஜி டெலிவர் பண்ணியிருக்காரு மோடிஜி இவ்வளவு டெலிவர் பண்ணியிருக்காரு பத்து ஆண்டுகள்ல இன்னும் ஐந்து ஆண்டுகள் டெலிவர் பண்ண போறாங்கன்னா ஒரு அந்த சேருக்கு இருக்கக்கூடிய பேர்டன் சேருக்கு இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டியை தாண்டி ஒரு தேசத் தலைவர் மோடி என்கின்ற மனிதன் இந்திய ஜனநாயகத்தில் பெர்ஃபார்ம் பண்றாரு அது இந்தியன் டெமோக்ரஸியில பெர்ஃபார்ம் பண்றது சாதாரண வேலை இல்லைங்க அதை இங்க இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த எலெக்ஷன்ல புரிஞ்சு இப்படி நீங்க பாத்தீங்கன்னா இதை தோல்வி என்று பார்ப்பதை விட கோயம்புத்தூர்ல வெற்றி கொஞ்சம் தள்ளி போயிருக்கு அப்படிதான் நீங்க பார்க்கணும் இதை தோல்வின்னு பார்க்காது ஏன்னா அது பார்ட் ஆஃப் டெமோக்கிரசி எல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் புரிய வேண்டும் என்கின்ற அவசியம் பாரதிய ஜனதா கட்சி கோயம்புத்தூரை பொறுத்தவரை இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோருமே இதன் ஓட்டுக்கு பணம் கிடையாது மக்களை நேரடியா சந்திக்க போறோம் என்ன வந்தாலும் ஒருட்டு பார்த்துக்கலாம் தனியா நிக்க போறோம் கூட்டணி கிடையாது நேரடியாக மக்களை சந்திக்கிறோம் மக்களுடைய வாக்க வாங்க போறோம் அதன் மூலமாக மாற்றத்தை கொடுக்கணும் இது பாத்தீங்கன்னா ஒரே நேரத்துல மல்டிபிள் சேலஞ்ச் எடுத்திருக்கோம் ஒரு அரசியல் கட்சி ஒரு நேரத்துல ஒழு சேலஞ்ச் எடுக்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழக பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி ஒரே நேரத்துல மல்டிபிள் சேலஞ்ச் மல்டிபிள் சேலஞ்ச் எடுத்திருக்கோம் அந்த அடிப்படையில் நீங்கள் பார்க்கும் பொழுது நமக்கு வந்திருக்கக்கூடிய கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்திருக்கக்கூடிய நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகளும் கூட மிக மிக முக்கியமான வாக்கு அந்த வாக்குகள் வந்து நமக்கு நம்பிக்கை கொடுக்குது அது நமக்கு ஒரு நம்பிக்கை இன்னொன்னு ஆச்சுக்க இது சைனீஸ் பேம்பு மாதிரி சில நேரத்தில் நம்ம இருக்கணும் இந்த சைனீஸ் பேம்பு பாத்தீங்கன்னா தண்ணி ஊத்திக்கிட்டே இருப்பீங்க அது பார்த்தா வளரவே வளராது நம்ம என்னடா அது இவ்வளவு நாள் தண்ணி ஊற்றுறோம் இருபது நாள் ஊற்றணும் முப்பது நாள் ஊற்றணும் டைம் எல்லாம் வேஸ்ட் ஊற்றணும் காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஊற்றுனோம் இந்த சைனீஸ் பாம்பு ஏன் வளரவே மாட்டியது தொண்ணூறு நாள் தாண்டினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சைனீஸ் பாம்பு தினமும் நாலு சென்டிமீட்டர் வளரும் திடீர் ஃபோர் சென்டிமீட்டர் பத்து நாள் கழிச்சு பார்த்தா சென்டிமீட்டர் வளர்ந்துருக்கும் என்னையாது இவ்வளவு பெருசு வளருதுன்னு அப்ப என்ன நடந்துருக்குன்னு பாருங்க முதல் தொண்ணூறு நாள் நீங்கள் ஊத்தூடிய தண்ணீர்ல அதனுடைய வேர் ஸ்ட்ராங் ஆயிருக்கு மேல வளர்ச்சி தெரியல தொண்ணூறு நாள் கடந்து சைனீஸ் பேம்பு வந்து நான்கு சென்டிமீட்டர் வளரும் பொழுது மட்டும்தான் அந்த வளர்ச்சி வெளியே தெரியுது நாம் வேர்களை பலப்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதிலே நீங்கள் தெளிவாக இருக்கு தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட மூன்றுல ஒரு பூத்துல கிட்டத்தட்ட மூன்றுல ஒரு பூத்துல நம்முடைய கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி ஒன்றாவது இடத்துக்கு வந்திருக்கோம் அல்லது இரண்டாவது இடத்துல வந்திருக்கோம் அப்படின்னா முப்பத்தி மூணு சதவீத பூத் நல்லா முப்பத்தி மூணு சதவீத பூத்துல கிட்டத்தட்ட நாம ஃபர்ஸ்ட் ஆர் செகண்ட் வந்திருக்கோம் இது ஒரு சாதாரண ஒரு விஷயம் இல்லைங்க ஒரு மிகப்பெரிய விஷயம் அது மிகப்பெரிய விஷயம் அறுபத்தி எட்டாயிரம் பூத்துல கிட்டத்தட்ட எட்டாயிரம் பூத்துல பாரதிய ஜனதா கட்சி முதல் இடத்துல வந்திருக்கு எட்டாயிரம் பூத்துல எட்டாயிரம் பூத் அவுட் ஆஃப் சிக்ஸ்டி எயிட் தௌசண்ட் பூத்துல நாம் வந்து முதல் இடத்துல வந்திருக்கோம் அறுபத்தி எட்டாயிரம் ஒன் தேர்ட் நீங்க எடுத்துக்கங்க இரண்டாவது இடத்துல வளர்ச்சி வேர்கள் பலமாக ஊத்துறதை நிறுத்திட்டீங்கன்னா பத்து நாள் பார்த்தேன் சைனீஸ் மேம்பு வளரவே இல்லை இன்னடா வளரவே இல்லை டைம் வேஸ்ட் காலில் எதுக்கு எந்திரிக்கணும் தண்ணியே ஊத்த வேண்டாம் இப்ப நாம் எல்லாரும் அந்த நிலைமையில் இருக்கும் ஒரு வாலண்டியர்ஸா நீங்க அரசியல் கட்சி தொண்டர்கள் அண்ணே பார்த்தோம் இவ்வளவு உழைப்பு போட்டோம் கோயம்புத்தூர் இதுக்கு மேல உழைக்க முடியுமா கண்டிப்பா உழைக்க முடியாது இதுக்கு மேல வாலண்டியர்ஸனுடைய செயல்பாடுகள் இருக்க முடியுமா சத்தியமா இதுக்கு மேல இருக்க முடியாது இது இன்னும் கொஞ்சம் கட்சி வேலை செஞ்சிருக்கலாமா சத்தியமா சொல்றாங்க கட்சி இதுக்கு மேல வேலை செஞ்சிருக்க முடியாது அப்ப எல்லாருமே வேலை செஞ்சு தான் வந்துச்சுங்களா அப்போ இதுக்கு தண்ணி ஊற்றணும் கம்னு நிறுத்துக்கலாம் அப்படின்னு அது இல்லைங்க நீங்க தண்ணி ஊத்துறதை நிறுத்திட்டீங்கன்னா அந்த வேர் வந்து பலமாகாது அதனால நாம் செய்யக்கூடிய வேலை இன்னும் நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கணும் கீப் அட் இட் கீப் டூயிங் டெமோக்ரே சில நேரம் உங்களுக்கு கோவம் வரத்தான் செய்யும் நான் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கும் பொழுது என்னுடைய செயல்பாடுகளும் சில நேரத்தில் உங்களுக்கு கோவத்தை வரவழைக்க கூடும் ஆனால் புரிஞ்சுக்கங்க பாலிடிக்ஸ் த ஆர்ட் ஆஃப் காம்ப்ரமைஸ் மறந்துடாதீங்க ஏன்னா இங்க வந்து எல்லா நாளும் கத்தி எடுத்து நம்ம சண்டை போட முடியாதுங்க சில நேரம் ஒரு காலை பின்னாடி எடுத்து வைக்க வேண்டிய சூழல் வரும் பொழுது ஒரு நல்ல தலைவனுக்கான இலக்கணம் அந்த காலை பின்னாடி எடுத்து ஒரு வைக்கணும் அது நல்ல தலைவனுக்கான இலக்கணம் எப்ப காலை முன்னாடி எடுத்து வைக்கணுமோ அந்த நேரத்துல நீங்க முன்னாடி எடுத்து வைக்கணும் இந்த ரெண்டையும் நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணாம எப்பொழுதுமே பிப்த் கியர்ல போனீங்கன்னா வண்டியில கியர் பாக்ஸ் தேஞ்சிரும் எப்பொழுதுமே ஃபஸ்ட் கியர்ல போனீங்கன்னா அந்த வண்டி ஓடாது பிப்த் கியர் அப்ப பிப்த் கியர்ல போவோம் தேர்ட் கியர்ல அப்ப தேர்ட் கியர்ல போவோம் குறிப்பாக இந்த வாலண்டியர்ஸ்க்கு நீங்க கியரை மாத்தணும் அப்படிங்கறக்காகத்தான் நம்ம ஒன்றரை மாசம் டிலே பண்ணிருக்கோம் பிப்த் கியர்ல ஓடிட்டீங்க கொஞ்ச நாள் நீங்கள் தேர்ட் கியர்ல இருக்கணும் கொஞ்ச நாள் ஃபோர்த் கியர்ல இருக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பு மறுபடியும் பிப்த் கியருக்கு வரணும் ஏன்னா இது குறிப்பாக நீங்கள் எல்லாம் நல்லவர்கள் வாழ்க்கைய வந்து வெள்ளையாக மட்டும் பார்க்கறோம் அரசியல்வாதிகள் வாழ்க்கைய கருப்பு வெள்ளையை ரெண்டி கலந்து பார்ப்பாங்க அதனால நீங்க ரொம்ப நல்லவங்க அப்படிங்கறனால அரசியல்ல பிரச்சனைகள் வரத்தான் செய்யும் நல்லவங்களுக்கு தான் முதல்ல பிரச்சனை வரும் ஏன்னா நீங்க காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டீங்க ஏன் நடந்துச்சு ஏன் இப்படி நடந்துச்சு இது ஏன் நடக்கல இது உடனே நடந்திருக்கணுமே அப்படின்னா ஜனநாயகம் கொஞ்சம் தான் இருக்கும் எல்லோரும் ஒரே மாதிரி பார்க்க மாட்டாங்க பத்து பேர் ஓட்டு போடுறாங்கன்னா பத்து பேருக்கு பத்து பிரச்சனையோடு தான் வாக்குச்சாவடிக்கு வர்றாங்க ஒருத்தருக்கு இது வேணும் ஒருத்தருக்கு அது வேணும் ஒருத்தருக்கு வளர்ச்சி வேணும் ஒருத்தவங்களுக்கு தனிப்பட்ட வளர்ச்சி வேணும் ஒருத்தருக்கு சமுதாய வளர்ச்சி வேணும் ஒருத்தருக்கு நாட்டு வளர்ச்சி வேணும் ஒருத்தவங்களுக்கு அவங்க தெருவுடைய வளர்ச்சி வேணும் ஆனா எல்லாம் சரிதான் நீங்க இண்டிவிஜுவலா உட்காந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய கோணத்துல வயிற்றுக்கு உணவு இல்லாதவங்களுக்கு என்னங்க யாரு வயிற்றுக்கு சாப்பாடு போடுறாங்களோ அவங்களுக்கு முக்கியத்துவம் எல்லா இருக்கிறவங்களுக்கு என்ன நாடு வளரணும் பாதி இருக்கிறவங்களுக்கு என்ன அவங்களும் வளரணும் நாடு வளரணும் அதனால் யாரும் தப்பானவர்கள் கிடையாது எல்லோரும் அவர்களுடைய கோணத்துல சரியானவங்க தான் அவர்களையும் தான் நாம் வாங்கியிருக்கக்கூடிய வாக்கு ஒரு படி முப்பத்தி நான்கு சதவீதம் முப்பத்தி அஞ்சு சதவீதம் கோயம்புத்தூர்ல ஓட்டு வாங்கியிருக்கோம் அடுத்தது இன்னும் நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும் ஐயா நாற்பது சதவீதம் நாற்பத்தி இரண்டு நாற்பத்தி மூணு சதவீதத்துக்கு போகணும் இன்னும் ஒரு அப்ராக்சிமேட்டா நானூற்றி ஐம்பது நானூத்தி அறுபது நாள்ல அசம்பிளி எலெக்ஷன் வர இருக்கு நீங்க ஒரு குறிக்கோளை எடுத்துக்கணும் பில்டிங் குட் சொசைட்டி ஒரு நல்ல சமுதாயத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்றால் உங்கள் பகுதியில் நல்ல ஒரு வேட்பாளர் நல்ல ஒரு கட்சி வரணும் அப்படிங்கறது நீங்க தெளிவா இருக்கணும்